Hi friends, welcome to Thennelli Samayal. 4 நாள் 4 விதமாக ஹெல்த்தியாக நல்ல சிம்பிளாக செய்யக்கூடியதான ஒரு சிம்பிள் ரெசிபி எப்படி செய்தாங்க பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு கடாயில் தேவையான அளவு எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறமா ஒரு 1.5 ஸ்பூன் அளவுக்கு உளுந்து, கூடவே 2 ஸ்பூன் அளவுக்கு வேர்க்கடலை ரெண்டும் எடுத்து நல்ல மீடியம் ஃப்ளேமில் பொறுமையாக வறுத்தெடுத்துக்கோங்க. ரெண்டுமே நல்ல கலர் மாதிரி வெடித்து வரணும், அது வரைக்கும் வறுத்தெடுத்துக்கலாம். நல்லா இது போல் கலர் மாதிரி வறுபட்டதுக்கு அப்புறமா இதை அப்படியே எடுத்து வேறு ஒரு பாத்திரத்தில் மாற்றி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ அதே கடாயில் ஒரு குத்தளவுக்கு பூண்டு, கூடவே ஒரே ஒரு மீடியம் சைஸ் பல்லாரி வெங்காயம் எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் இதோட சேர்த்துக்கலாம். சின்ன வெங்காயமாக இருந்தால் ஒரு 10 to ஒரு 15 சின்ன வெங்காயம் சேர்த்துக்கோங்க, டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். இப்போ இது கூடவே 3 பச்சை மிளகாய், 2 காஞ்ச மிளகாய் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். இது காரம் மைல்டாக தான் இருக்கும். உங்களுக்கு காரம் நல்லா வேணும்னு நினைக்கிறவங்க ஒரு 6 to 7 காஞ்ச மிளகாய் சேர்த்து செஞ்சுக்கோங்க. இது கூடவே ஒரே ஒரு தக்காளி எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் இதோட சேர்த்துக்கலாம். இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பு, ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்து தக்காளி நல்லா மசிச்சு வர வரைக்கும் நம்ம வதக்கி எடுத்துக்கலாம். சீரகம் சேர்க்கணுனாலும் சேர்க்கலாம், வேண்டாட்டா ஸ்கிப் பண்ணிக்கலாம். நல்லா இது போல் வதங்கி வரணும். தக்காளி லைட்டாக வெந்து தோலெல்லாம் பிரிஞ்சு வர அளவுக்கு வதக்குனா போதும். இந்த அளவுக்கு வதங்கி வந்ததுக்கு அப்புறமா இதோட ஒரு குத்தளவுக்கு முருங்கைக்கீரை எடுத்து க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன், அதை இதோட சேர்த்துக்கலாம். எல்லாம் முருங்கைக்கீரையாக சேர்த்துக்கோங்க, அப்போ தான் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். முத்தின முருங்கைக்கீரையாக இருந்தால் ஒரு துண்டு புளி கூட சேர்த்து வதக்கி எடுத்துக்கோங்க. கீரையோட கலர் மாறக்கூடாது, தண்ணி எதுவுமே சேர்க்க வேண்டாம். கீரை லைட்டாக சுருண்டு வர வரைக்கும் மீடியம் ஃப்ளேமில் லைட்டாக வதக்கி எடுத்துக்கோங்க. ஒரு 2 நிமிஷம் வதக்குனாலே போதும். இப்போ கீரையோட பச்சை ஸ்மெல் போய் லைட்டாக கீரை சுருங்கி வந்திருக்கும். இந்த ஸ்டேஜில் ஆற வச்சிடலாம். இப்போ நம்ம வறுத்து வச்சுருக்க பொருட்களை மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ வதக்கி வச்சுருக்க பொருட்களை மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கோங்க. ஊற்றிட்டு நல்ல ஒரு பேஸ்ட்டு பக்குவத்துக்கு அரைச்சி எடுத்துக்கலாம். வேர்க்கடலை உளுந்து சேர்த்துருக்கிறதுனால நல்ல ஒரு திக்னஸ் கிடைக்கும், டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். முருங்கைக்கீரை சாப்பிடாத பிள்ளைங்களுக்கு இந்த மெத்தடில் ட்ரை பண்ணி பாருங்கள், விரும்பி சாப்பிடுவாங்க.
இப்போ மிக்சி ஜாரில் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி அலசி இதோடு சேர்த்துக்கலாம். இந்த பக்குவத்தில் இருக்கணும். ரொம்ப கட்டியாகவும் இல்லாமல் ரொம்ப தண்ணியாகவும் இல்லாமல் இந்த பக்குவத்தில் இருந்தால் டேஸ்ட் நல்லாயிருக்கும். இதுக்கு சின்னதாக ஒரு தாளிப்பு கொடுக்கறதுக்கு ஒரு தாளிப்பு கரண்டியில் எண்ணெய், கடுகு, கருவேப்பிலை, கொஞ்சம் பெருங்காயத்தூள் சேர்த்து தாளித்து கொட்டினீங்கன்னா அருமையான முருங்கைக்கீரை வேர்க்கடலை சட்னி ரெடி ஆயிரும். இது பச்சை பயிர் தோசை, கொண்டக்கடலை தோசை, அவல் தோசை, இந்த மாதிரி வித்தியாசமான தோசை வகைகளுக்கு நல்ல ஒரு பெஸ்ட்டு காம்பினேஷனாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்ததாக மாங்காய் பொட்டுக்கடலை வச்சு ஒரு சிம்பிள் சட்னி தாங்க பார்க்க போகிறோம். அதுக்கு ஸ்டவ் ஆன் பண்ணி கடாய் அடுப்பில் வச்சுட்டு கடாய் நல்லா சூடானதுக்கப்புறமா தேவையான அளவு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறமா ஒரே ஒரு நல்ல பெரிய பல்லாரி வெங்காயம் எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கேன். நல்லா நீல வாக்கில் இந்த ஷேப்பில் கட் பண்ணிக்கோங்க. அதை இதோட சேர்த்துக்கலாம். கூடவே ஒரு 10 to ஒரு 15 பல் போல் பூண்டு, காரத்துக்கு 7 இல்லைனா 8 காஞ்ச மிளகாய் சேர்த்து நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. இந்த சட்னி கொஞ்சம் உப்பு, உரப்பு, புளிப்பு மூணுமே நல்லா சம அளவில் இருக்கும். அப்போ தான் டேஸ்ட் நல்லாயிருக்கும். கொஞ்சம் கருவேப்பிலை இலைகளையும் சேர்த்து நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ இதோட ரொம்ப புளிச்ச மாங்காவாக இருந்தால் ஒரு ரெண்டு துண்டு போல் சேர்த்துக்கோங்க. புளிக்காத மாங்காவாக இருந்தால் அரை மாங்காய், மாங்காயில் அரை மாங்காய் அளவு தோலோடு சேர்த்துக்கலாம். கட் பண்ணிவிட்டு சாப்பிட்டு பாருங்கள். இப்போ இது கூடவே ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பொட்டுக்கடலை, பொரிகடலைன்னு சொல்லுவாங்க, இதையும் சேர்த்துட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். நல்லா வதங்கி வரணும்னு இல்லை, வெங்காயம் ஏற்கனவே வதங்கிட்டு இப்போ மாங்காய் பொட்டுக்கடலை ரெண்டுமே லைட்டாக ஒரு 2 நிமிஷம் போல் வதக்கி எடுத்தாலே போதும். லைட்டாக இந்த அளவுக்கு வதங்கி வந்ததுக்கப்புறமா இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு நல்லா ஆற வச்சிடலாம். ஆறுனதுக்கப்புறமா இதை அப்படியே மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா இந்த பக்குவத்தில் அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ மிக்சி ஜாரில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். இதில் உப்பு, காரம், புளிப்பு மூணுமே நல்லா சம அளவில் இருக்கும். அப்போ டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். நார்மலாக தாளிக்கிற மாதிரி தாளிச்சிக்கோங்க. பொட்டுக்கடலை சேர்த்துருக்கிறதுனால கொஞ்சம் பெருங்காயம் சேர்த்து தாளித்து கொட்டினீங்கன்னா அருமையான மாங்காய் பொட்டுக்கடலை சட்னி ரெடி ஆயிரும். ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்ததாக கத்தரிக்காய் சட்னி எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாம். ஸ்டவ் ஆன் பண்ணி கடாய் அடுப்பில் வச்சுருக்கோங்க. அதில் கொஞ்சம் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறமா 2 பெரிய சைஸ் பல்லாரி வெங்காயம் எடுத்து நீல வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை இதோட சேர்த்துக்கலாம். வெங்காயம் கலர் மாதிரி வர வரைக்கும் வதக்கிக்கோங்க. இப்போ காரத்துக்கு 5 to 7 காஞ்ச மிளகாய் சேர்த்துக்கோங்க. தக்காளியும் 2 பெரிய சைஸ் தக்காளி எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கேன்.
அதையும் இதோட சேர்த்துக்கோங்க. ஒரு 2 கத்தரிக்காய் எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். வெங்காயம், தக்காளி, கத்திரிக்காய் மூணுமே சம அளவு எடுத்துக்கோங்க. அப்போ தான் டேஸ்ட்டு கரெக்டாக இருக்கும், சூப்பராக இருக்கும். இப்போ இது கூடவே தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். வெங்காயம், தக்காளி, கத்தரிக்காய் மூணுமே நல்லா வதங்கி வரணும். ஒரு மூடி போட்டு மூடி வச்சுட்டு நல்லா வதக்கி எடுத்திங்கன்னா நல்லா வதங்கி வந்துடும். தண்ணி எதுவுமே சேர்க்க வேண்டாம். அப்படி விருப்பப்பட்டீங்கன்னா லேசாக தண்ணி தெளிச்சுட்டு இதோட சேர்த்துக்கோங்க. தக்காளியில் உள்ள தண்ணியே போதுமான அளவு. இந்த அளவுக்கு கத்தரிக்காய் வெந்து வந்ததுக்கப்புறமா ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு ஆற வச்சிடலாம். ஆறுனதுக்கப்புறமா இதை அப்படியே மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு அதே கடாயில் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா அலசி இதோடு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்ல ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துடலாம். இந்த பக்குவத்தில் இருக்கணும். இதை அப்படியே வேற ஒரு பாத்திரத்துக்கு நம்ம மாற்றி எடுத்து வச்சிடலாம். இதுக்கு ஒரு சின்னதாக தாளிப்பு கொடுக்கறதுக்கு எண்ணெய், கடுகு, வெங்காயம்லாம் வேண்டாம். ஒரு 4-5 பல் பூண்டு மட்டும் போட்டு தட்டி எடுத்து இதோடு சேர்த்திங்கன்னா கத்தரிக்காய் சட்னி ரெடி ஆயிரும். இது இட்லி தோசைக்கு மட்டும் இல்லை, சப்பாத்தியோடு சாப்பிட்றதுக்கும் நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். கத்தரிக்காய் சாப்பிடாத பிள்ளைங்களுக்கு இந்த மெத்தடில் செஞ்சு கொடுங்க. கம்பு தோசை, கேழ்வரகு தோசைக்கெல்லாம் அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்ததாக பூண்டு சட்னி எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாம். அதுக்கு ஃபஸ்ட்டு ஸ்டவ் ஆன் பண்ணி கடாய் அடுப்பில் வச்சுட்டு அதில் தேவையான அளவு நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. இது நல்லெண்ணெயில் செய்யும்போது தான் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும், சீக்கிரமாக கெட்டு போகாது. ஒரு மாதம் வரைக்குமே நம்ம வச்சு யூஸ் பண்ணலாம். காரத்துக்கு ஒரு 7-8 காஞ்ச மிளகாய், கூடவே ஒரு அரை கப் அளவுக்கு பூண்டு, ஒரு 10 to 15 சின்ன வெங்காயம், ஒரே ஒரு மீடியம் சைஸ் பல்லாரி வெங்காயம் எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் இதோடு சேர்த்துக்கலாம். இப்போ இது கூட ஒரு சின்ன நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு புளி எடுத்திருக்கேன், அதையும் இதோட சேர்த்துக்கலாம். தக்காளி எதுவுமே சேர்க்க தேவையில்லை, புளி சேர்த்தாலே போதும். இதை அப்படியே நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. வெங்காயம் பூண்டு நல்லா கலர் மாதிரி வரணும், அது வரைக்கும் பொறுமையாக வதக்கி எடுத்துக்கோங்க. இந்த நல்லெண்ணெயில் செய்யும்போது டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும், ரொம்ப நாளைக்கு கெட்டு போகாது. இது இட்லி தோசைக்கு மட்டும் இல்லை, சாதத்தோடு வச்சு சாப்பிட்றதுக்கும் நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா இந்த அளவுக்கு கலர் மாதிரி வந்ததுக்கப்புறமா இப்போ இதை அப்படியே எடுத்து வேற ஒரு பாத்திரத்துக்கு மாற்றி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ நல்லா ஆறி வந்ததுக்கப்புறமா இதை அப்படியே மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு இது கூடவே தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேருங்க, கரெக்டாக இருக்கும். கொஞ்சமாக தேவைப்பட்டால் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா இந்த பக்குவத்தில் அரைச்சி எடுத்துக்கோங்க. தண்ணி சேர்க்கணும்னு இல்லை, தண்ணி சேர்க்குறதா இருந்தால் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ அதே கடாயில் எண்ணெய் எதுவுமே சேர்க்க வேண்டாம். அதே எண்ணெயில் கொஞ்சமாக கடுகு நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறமா நம்ம ரெடி பண்ணி அரைச்சி வச்சுருக்க பேஸ்ட்டை இதோடு சேர்த்துடலாம்.
இது வெங்காய தொக்கு, நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். தேங்காய் தக்காளி எதுவுமே தேவையில்ல. வெங்காயமும் பூண்டு இருந்தாலும் போதும், சூப்பராக செஞ்சிடலாம். இப்போ லைட்டாக மிக்சி ஜாரில் தண்ணி ஊற்றி அலசி நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ இதோட கொஞ்சம் கலருக்காக காஷ்மீரி சில்லி பவுடர் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ லோ ஃப்ளேமில் ஒரு 5 நிமிஷம் மூடி போட்டு மூடி வச்சு எடுத்திங்கன்னா நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்துடும். அது வரைக்கும் நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. நல்லா இது போல் எண்ணெய் பிரிஞ்சு வந்ததுக்கப்புறமா ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு நல்லா ஆற வச்சிடலாம். நல்லா ஆறுனதுக்கப்புறமா ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிட்டு இதை அப்படியே மூடி போட்டு மூடி வச்சிங்கன்னா ஒரு மாதம் ஆனாலும் கெட்டு போகாது. நல்லா ஆறுனதுக்கப்புறமா ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. 4 நாள் 4 விதமாக ஹெல்த்தியாக பார்த்தோம். நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா Thennelli Samayalai subscribe பண்ணுங்கள். Thank you friends.